மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல சச்சார் ஆணையம் நாடு முழுவதும் பயணித்து முஸ்லிம்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுத்திருக்குது. ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம் பரிந்துரை பண்ணியிருக்குது, இந்த மக்களுடைய வாழ்நிலையை முன்னேற்றணும்னா பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கு அரசுக்கு. சிறுபான்மையினருக்கான பதினைந்து அம்ச திட்டம்னு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல போடப்பட்டது. அந்த மக்களை எப்படி எப்படிலாம் முன்னேற்றலாம், கல்வி தரத்தை எப்படி மேம்படுத்தலாம், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மேம்படுத்தலாம், அவங்களுடைய வாழ்விடங்களை எப்படி மேம்படுத்தலாம், அரசு அதுக்கு என்ன கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நீங்க நடைமுறைப்படுத்துனீங்களா? அந்த மக்கள் மேல கரிசனம் உள்ள மோடி அதை செஞ்சிருக்கணும்ல. ஆனா அதையெல்லாம் கிடப்பில போட்டார். சிறுபான்மையினருக்கான பதினஞ்சு அம்ச திட்டம் கிடப்பில கிடக்கு. இடஒதுக்கீடை எதிர்க்கிறாங்க, கொடுக்கவே கூடாதுங்கிறாங்க. முஸ்லிம்கள் ஓட்டை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணது பிஜேபி. இப்படி ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு அரசு, ஒரு கட்சி எப்படி இந்த மக்களின் நலனுக்காக இந்த சொத்தை பயன்படுத்தும்? இது நம்பும்படியா இருக்கா? தேர்தலில் வாய்ப்பே வழங்குறது கிடையாது. அவங்க கட்சியை ஏத்துக்கிட்ட, அவங்க கொள்கையை ஏத்துக்கிட்ட முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம்களுடைய நலனுக்காக பேசுற முஸ்லீம்களுக்கு கிடையாது. பிஜேபியில ஒருத்தன் இருந்தா அவன் எப்படி முஸ்லீம்களுடைய நலனுக்காக பேசுவான்? பிஜேபியில் ஆர் எஸ் எஸ் இடம்பெறக்கூடியவர் இஸ்லாமியர் நலனுக்காக பேச மாட்டாங்க, ஆனா இஸ்லாமியரா இருப்பாங்க. அந்த இஸ்லாமியருக்கு கூட வாய்ப்பு கொடுக்க மறுக்குது பிஜேபி. அந்த அவங்க கொள்கை ஏத்துக்கிட்ட இஸ்லாமியருக்கு கூட உரிய அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்லை. முஸ்லீம் பெயர் வந்தாலே அவங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க.